Hi friends, welcome to Wings of Women. இன்றைக்கி நம்ம சேனலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரக்கூடிய முதல் சூரிய கிரகணம் பற்றின ஒரு சின்ன அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இந்த கிரகணம் வரக்கூடிய நாள் நேரம் என்ன, இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியுமா, இந்த கிரகணம் அப்போது கர்ப்பிணி பெண்கள் என்ன விஷயங்கள் பண்ணலாம் பண்ணக்கூடாது, இந்த மாதிரியான முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கிரகணமானது வரக்கூடிய நாள் நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் இதுதான். பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அமாவாசை நாளில் இந்த கிரகணமானது வரவிருக்குது. சீனர்களுடைய புத்தாண்டு அன்று சூரிய கிரகணம் அப்படின்னா பூமி, சூரியன், சந்திரன் இது மூணுமே ஒரே நேர்கோட்டில் சந்திக்கும் பொழுது தான் பொதுவாக கிரகணங்கள் நிகழும். சூரியனுக்கும் பூமிக்கும் நடுவில் சந்திரன் வரக்கூடிய அந்த நேரத்தில் சூரிய கிரகணம் நிகழும். அதாவது சூரிய ஒளி பூமி மேலே படுறத சந்திரன் வந்து மறைக்கும். இந்த ஒரு நிகழ்வை தான் பார்த்திங்கன்னா சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரக்கூடிய அந்த முதல் சூரிய கிரகணம் பார்த்திங்கன்னா ஒரு நெருப்பு வளைய சூரிய கிரகணம், ரிங் ஆஃப் ஃபயர் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய கிரகணம். சூரிய கதிர்களை அந்த சந்திரன் பார்த்திங்கன்னா மைய பகுதியில் மறைச்சிடும். சூரிய கதிர்கள் வந்து சந்திரனுடைய விளிம்பில் ஒரு தங்க மோதிரத்தை போல் நெருப்பு நிறத்தில் வந்து ஜொலிக்கும். அதனால தான் இதை வந்து ரிங் ஆஃப் ஃபயர், நெருப்பு வளையம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சூரிய கிரகணத்தை நம்மளால் இந்தியாவிலிருந்து பார்க்கவோ உணரவோ முடியாது. இந்த கிரகணமானது தெள்ள தெளிவாக தெரியக்கூடிய இடங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்டார்டிகா, தென் ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்கா, மடகாஸ்கர், அர்ஜென்டினா. இந்த கிரகணம் நிகழக்கூடிய நேரம் இந்திய நேரப்படி பார்த்திங்கன்னா மதியம் மூணு இருபத்தாறுக்கு தொடங்கி மாலை ஏழு ஐம்பத்தி ஏழு மணிக்கு இந்த கிரகணமானது முடிவடையுது. இந்தியாவிலேருந்து இந்த கிரகணத்தை நம்மளால் பார்க்கவோ உணரவோ முடியாதுன்னு சொல்லியிருந்தேன். பட் இருந்தாலும் கர்ப்பிணி பெண்களாக இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து சில விஷயங்களை செய்கிறது அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அது என்னென்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். பொதுவாக இந்த கிரகணங்களை நம்ம வெற்றுக்கண்ணால் பார்க்க முயற்சிக்க கூடாது. அன்றைக்கு நம்மளால் இந்தியாவில் இந்த கிரகணத்தை உணர முடியலை அப்படின்னாலும் தேவையில்லாமல் சூரியனை பார்க்கறத வந்து தவிர்த்துருங்க. ஏன்னா அன்னைக்கு கிரகணம் அப்படிங்கிறதுனால நம்ம வெற்று கண்களால் எக்காரணத்தை கொண்டும் இந்த சூரிய கிரகணங்களை பார்க்கவே கூடாது. விழித்திரை சேதமடையும் அளவுக்கு அந்த கதிர்வீச்சுகள் வந்து அன்றைக்கு ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருக்கும். கர்ப்பிணி பெண்களாக இருக்கும் பட்சத்தில் தேவையில்லாமல் அந்த டைமில் வெளியே அலையிறதை தவிர்த்துக்கோங்க. சாப்பிடக்கூடிய உணவு வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய ஃபுட்டாக நம்ம வந்து பார்த்து சாப்பிட்ணும். ரொம்ப ஹெவியாக இருக்கக்கூடிய ஆயிலி ஐட்டமாக இருக்கக்கூடிய நான்வெஜ் ஐட்டம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. போதுமான அளவு தண்ணீர் குடிங்க. நம்ம வீட்டுக்கு வெளியில் டாய்லெட் பாத்ரூம் கட்டி வச்சுருந்தாலும் போயிட்டு நம்ம யூஸ் பண்ணிட்டு வரலாம். உங்களுக்கு ரொம்பவே பயமாக இருந்தது வெளியே போகிறதுக்கு அப்படின்னா ஏதாவது ஒரு ஷால் போல் உங்களை கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் யூஸ் பண்ணிட்டு வரலாம்.
லேப்டாப், மொபைல் எல்லாம் ப்ரெக்னென்சியில் நம்ம லிமிட்டடாக தான் யூஸ் பண்ணணும். கிரகண நேரத்துலேயும் அந்த மாதிரி தான். சாப்பிடலாமா, தூங்கலாமா, சமைக்கலாமா, இந்த மாதிரியான கேள்விகள் உங்களுக்கு எழும். தாராளமாக நீங்கள் இந்த விஷயங்களை பண்ணலாம். வீட்டுக்குள்ளே இருந்து பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களையுமே நீங்கள் நார்மலாக பண்ணலாம். தூங்கலாமா அப்படிங்கிற விஷயத்தில் நிறைய பேர் பயப்படுவீங்க. கிரகண நேரத்தில் தூங்குறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஓய்வு எடுக்கிறது, தேவையில்லாத மனக்குழப்பங்கள், பயம், பதட்டம் இதெல்லாம் இல்லாமல் நம்ம தூங்குறது ரொம்பவே பெஸ்ட்டு தான். இன்னும் நிறைய பேருக்கு டிவி பார்க்கலாமா அப்படின்ற ஒரு பயமும் இருக்கும். தாராளமாக டிவி பார்க்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. கிரகணம் முடிஞ்சதும் குளிக்கணுமா, வீடெல்லாம் க்ளீன் பண்ணணுமா அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. கிரகணம் முடிஞ்சதும் கண்டிப்பாக வீடு க்ளீன் பண்ணணும், கண்டிப்பாக அந்த நேரத்தில் நம்ம போய் குளிக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் கிடையாது. முக்கியமாக ப்ரெக்னென்சியில் இருக்கும்போது இந்த மாதிரி ஹெவி ஒர்க் வந்து கிரகணம் முடிஞ்சதும் நான் யூஸ்வலாக குளிப்பேன், வீடெல்லாம் இழுத்து போட்டு க்ளீன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த ப்ரெக்னென்சி டைமில் வந்து அந்த விஷயங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். போட்டு ஹெவியாக ஒர்க் பண்ணக்கூடாது. வீடு க்ளீன் பண்ணுறேன்னு அதை போட்டு இதை போட்டு இழுக்கிறது இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க. கிரகணம் முடிஞ்சதும் குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஸோ நார்மலாக எப்போதும் உங்களோட ருட்டீனில் எப்படி ஃபாலோ பண்ணுவீங்களோ அதை போல் ஃபாலோ பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணாலே போதும். நீங்கள் பயப்படணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இந்த கிரகணத்தினால யாருக்கும் எந்த பாதிப்பும் வரப்போகிறதில்ல. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.